தமிழ்நாட்டின் வடக்கு எல்லையில் அமைந்திருக்கும் வேலூர் சென்னை நெடுஞ்சாலையில் ரங்காபுரம் என்ற கிராமத்தில் செங்காநத்தம் மலை மீது அமைந்துள்ள காலபைரவர் கோவிலை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேலூரை ஆண்ட நாயக்கர்கள் உருவாக்கி வழிபாடுகள் நடத்தியுள்ளனர். சகல லோகங்களையும் அச்சுறுத்தி வந்த தீய சக்திகளான அரக்கர்களை அழிக்க ஈசனின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவரே பைரவ மூர்த்தியாவார். இவரே பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க ஒரு தலையை கொய்து நான்முகனாக மாற்றியவர் என்றும், அன்னபூரணியிடம் தானம் பெற்று காசிராஜனாக காலதேவனாக வீற்றிருப்பவரும் பைரவரே என்று புராணங்களால் புகழப்படுகிறார். காலமெனும் யமனின் அதிகாரத்தை குறைத்து தம்மை சரணடையும் பக்தர்களுக்கு அபயம் அளித்து நீண்ட ஆயுள் வழங்கும் இந்த மலைக்கோவிலில் கோபுரங்களாக அழிஞ்சில் மரம் உருவாகி பிரம்மாண்டமாக வளர்ந்துள்ளது. மரத்தின் அடியில் பத்து கைகளோடு மூன்றரை அடி உயரத்தில் கால பைரவர் தனது வாகனமான நாயுடன் காட்சி தருகிறார். ராகுகேதுவை முப்புரி நூலாக அணிந்திருக்கும் பைரவமூர்த்தி இங்கு மழு, பாசம், சூலம், தண்டம் ஏந்தி காண்போரை மெய்சிலிர்க்கச் செய்யும் வடிவம் கொண்டுள்ளார். இயற்கை எழில்மிக்க இந்த கால பைரவர் கோவிலில் மணி அடித்ததும் எங்கிருந்தோ ஓடிவரும் நாய்கள் சாமியின் அருகில் நின்று வானத்தை நோக்கி சப்தமிடுவதைக் காணும் பக்தர்கள் ஆச்சரியத்தில் கண் விரிக்கின்றனர். சித்தர்களோ தேவதைகளோ நாய்கள் உருவில் இங்கு தங்களுக்காக பைரவரிடம் வேண்டுதல் செய்வதாக பக்தர்கள் பரவசத்துடன் தெரிவிக்கின்றனர். இங்கு நடக்கும் இன்னொரு அதிசயமாக சித்திரை திருவிழாவின் போது பொங்கல் வைக்கவும் பலியிட்டு படையலிடவும் பைரவர் கோவிலில் பக்தர்கள் திரண்டிருக்கும் போது சுவாமியின் தலைமீது மல்லிகை அல்லது வேறு வகையான பூக்களில் கட்டப்பட்ட பூச்சரம் அடுக்காக சுற்றப்படுகிறது. பின்னர் அதன் மீது எலுமிச்சை பழம் வைக்கப்படும் போது அப்பழம் தானாகவே சற்று உயரத்திற்கு சென்று அருகில் தயாராக நின்றிருக்கும் பக்தர்களின் கையில் விழுகிறது. அப்படி நிகழ்ந்த பின்தான் ஆடு, கோழி உள்ளிட்டவைகளை பலியிட சுவாமி சம்மதித்ததாக கருதப்படுகிறது. இக்காட்சியை வருடந்தோறும் பார்க்க முடிவதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அதிசய நிகழ்வுக்கு பின் பைரவர் உத்தரவோடு வழிபாடு செய்பவர்களால் சொல்லப்படும் அருள்வாக்கால் பக்தர்களின் பிரச்சனைகள், மனக்குறைகள் நீங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. சகல லோகங்களையும் அச்சுறுத்தி வந்த தீய சக்திகளான அரக்கர்களை அழிக்க ஈசனின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றிய இந்த பைரவ மூர்த்தியை மலையேறி வந்து தரிசித்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கி யமபயம் இருக்காது என்றும் திருமண தடை அகலுவதோடு சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்கின்றன ஞான நூல்கள்.
இக்கோவிலில் சனிக்கிழமையன்று கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் என்றும், சனி பகவானுக்கு பைரவர்தான் குரு என்பதால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி விலகி நல்லது நடக்கும் என்பதும் ஐதீகம். மாலை முரசு செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் பிரகாஷுடன் கலைமாமணி நந்தகுமார்.